Varahi தீபத்தை நீ தொட்டு இருக்கிறாயல்லவா? காரணமில்லாமல் இந்த varahi தீபம் உன் கண்ணில் படாது. நீ நீண்ட நாட்களாக சந்தித்து கொண்டு இருந்த உன் பிரச்சனைகளுக்கு எல்லாம் முடிவு வரப்போகிறது. அதனால்தான் இந்த varahi தீபம் உன் கண்ணில் பட்டிருக்கிறது என் குழந்தையே. என் குணநலன்களை, என் மகிமைகளை, என் லீலைகளை எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது வண்டு மொய்ப்பது போல அவர்கள் என்னிடமிருந்து பக்தியை வளர்த்து கொண்டே இருப்பார்கள். நீ நீயாக இரு, யாரையும் சார்ந்திருக்காதே. உனது வாழ்க்கையை நிர்ணயம் செய்தவள் நான். முதலில் நீ அனுபவித்து வந்த வாழ்க்கையும் சரி, இப்போது நீ அனுபவிக்கும் வாழ்க்கையும் சரி, இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை முதலில் உணர்ந்து கொள்ள முயற்சி செய். இப்போது அனுபவித்து வரும் அத்தனையும் நான் உனக்கு அளித்த ஆசீர்வாதம். எப்போதும் கவலை வேண்டாம். எதை அனுபவிக்க வேண்டுமோ அதை நீ அனுபவித்து விட்டாய். கடந்து வந்த பாதையில் நீ பார்க்காத